அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது இறுதி தூதரின் இறுதி பேருரை பாகம் 19. இது அல்குர்ஆன் வைக்கும் ஆப் என்பதை பற்றி ஒரு தெளிவு பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். அதாவது இந்த அறியாமை கால பழக்கத்திற்கு, அகந்தைக்கு, குலவெறிக்கு தான் அல்குர்ஆன் ஆப்பு வைக்கிறது. எங்கிருந்து புறப்படுகிறார்களோ அங்கிருந்து நீங்களும் புறப்படுங்கள் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன் 2வது அத்தியாயம் 199வது வசனத்தில் குரசிகள் தொடர்பாக சொல்லி காட்டுகிறான். இது சம்பந்தமாக நீங்கள் தெளிவு பெறணும்னா புகாரில் 1665வது ஹதீஸை பாருங்கள். அதில் விரிவாக விளக்கமாக இருக்குது. அல்குர்ஆனின் இந்த ஆணைப்படி குரசிகளின் குடும்ப வெறி அடித்து உடைத்து தரமட்டமாக்கப்படுகின்றது. என்றைக்கு? அன்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மக்களை சந்தித்தார்களோ அன்றைக்கே உடைத்து தரைமட்டமாக்கப்பட்டு விட்டது. அதன்படி இறைத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் செய்யும் போது அவர்கள் குறைஷி குடும்பத்தவராக இருந்தாலும் அரப்பாவில் வந்து நின்றார்கள். அதை பார்த்து மற்ற குறைஷிகள் ஆச்சரியப்பட்டார்கள். நான் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன் அரஃபா தினத்தில் எனது ஒட்டகம் காணாமல் போனது. அதை தேடி கொண்டு வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா மைதானத்தில் நின்று கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். அப்போது நான், இவர் குறைஷி குலத்தவராயிற்றே, இவருக்கு இங்கு என்ன வேலை என்று எனக்குள் கூறிக்கொண்டேன். இதை ஜுபைர் பின் முத்தையும் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 1664வது ஹதீஸாக இடம்பெற்றது. ஆக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷி குலத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் தங்கள் வழக்கத்தை அப்படியே தக்க வைத்துக் கொள்வார்கள் என்று குறைஷி மக்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அறியாமை காலத்து பழக்கத்திற்கு அல்லாஹ்வின் கட்டளைக்கேற்ப சரியான ஆப்பை வைத்து விடுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவை நோக்கி சென்றார்கள். குரசிகள் அறியாமை காலத்தில் தங்கள் செய்து கொண்டிருந்த அதே வழக்கப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஸ்தகலிபாவில் உள்ள மஸ்அரில் ஹரமில் நிற்பார்கள். அவர்களின் தங்குமிடமாக நிச்சயமாக அங்குதான் அமையும் என்று உறுதியாக எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அதற்கு மாற்றமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்தகலிபாவில் தங்காமல் கடந்து சென்று அரஃபாவுக்கு பக்கத்தில் வந்துவிட்டார்கள். நமீராவில் அவர்களுக்கு கூடாரம் அமைக்கப்பட்டு தயார் நிலையில் இருக்க கண்டு அங்கேயே தங்கினார்கள் என்ற விவரங்களை நீங்கள் முஸ்லீம் என்ற நூலில் 2137வது ஹதீஸாக பார்க்கலாம். இவைகளெல்லாம் வரலாறுகள்.